இப்போ என்ன அதில் போட்டிருக்கீங்க? கருப்பூணி போட்டிருக்கீங்க.
வேறு நெல் ஏதாவது நாற்று விட்ருக்கீங்களாண்ணா நடவுக்கு?
நீங்கள் கொடுத்த நெல் தான் போடுவேன்.
இந்த இயற்கை விவசாயம் செய்யலான்னு சொல்லிட்டு ஜீரக சம்பா நெல் நாற்று விட்டு வச்சுருக்கேன். ஒட்டி நடலான்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க சார்.
சரிங்க.
ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்திருக்கேன். நான் இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போ வாழை, தென்னை, முருங்கை, தர்பூசணிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் வயலில். இயற்கை விவசாயம் முழுக்க பண்ணிகிட்டு இருக்கேன்.
என்ன ஊருங்க?
பிரம்மதேசம்.
நீங்கள்?
ஆல் the சில்ட்ரனுங்கிற தொண்டு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்ருக்கேன். பெரம்பலூர் மாவட்டம் முழுவதும் இயற்கை விவசாயம் சம்மந்தமாக, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, அப்புறம் எஜுகேஷனு, இந்த மாதிரி நம்ம எல்லா விதமாகவும் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம். இல்லை, இதுதான் எங்களோட வேலை.
வணக்கம். என்னோட பேர் எஸ்பி மணிகண்டன். நான் வந்து வெங்கலம் இங்கே வேப்பந்தட்டை தாலுக்காவில் இருக்கிறேங்க. நான் வந்து இயற்கை விவசாயம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு மற்றும் இந்த மக்களுக்கு உண்டான ஊட்டச்சத்து இதை சம்மந்தமானதை சொல்லிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சட்ட தன்னார்வலர் தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பற்றி நிறைய விழிப்புணர்வு, நிறைய தகவல்கள்லாம் சேகரித்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து மெதுவாக இப்போ எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும்போது விவசாயிகள் சார்ந்தது நிறைய தகவல்களையும் திரட்டி வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை அது சம்மந்தமாக மாவட்டம் உள்ள தகவல்களை திரட்டி மக்களுக்கு எல்லாத்தையும் விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம். நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசும் மாநில அரசும் 100% மானியத்தில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து மக்களுக்கு, அந்த விவசாயிகளுக்கு போய் சேர்றதில்லை. அதை தகுந்த தகவல்கள் நாங்கள் எடுத்து மக்களுக்காக எடுத்து இப்போ நிறைய தகவலை திரட்டி கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில தகவல்களையும் இன்னும் கேட்டிருக்கோம். வந்த உடனே இன்னும் அந்த குழுவில் பகிர்ந்துட்டு கொடுத்துட்ருக்குறோம். நன்றி.
ஆனால் நீங்கள் சொல்லுங்கள்.
எளம்பலூர் பஞ்சாயத்துங்க. நான் வந்து சிகப்பு சோளம், நாட்டு ரக சோளம் கொஞ்சமாக செஞ்சிகிட்ருக்கேன். விவசாயம், இயற்கை விவசாயத்தை பற்றி கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் தெரியாததை கற்றுட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
ஓகே.
வணக்கம், என் பேர் அசோக். வடக்கு மாதி கிராமத்துலேருந்து வரேன். நான் முன்ன இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இடையில விட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு மட்டும் பண்ணிக்கிறது. நாங்களே தயாரித்து இயற்கை விவசாயம் பண்ணி இப்போ பொன்னி நெல் போட்டிருக்கோம். அப்புறம் சோளம், மக்காச்சோளம் நட்டுருக்கோம்.
அண்ணா, அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திகேயன். நம்ம உப்போட இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
என் பேர் சவுந்தரராஜன். எளம்பலூர் பஞ்சாயத்தில் ஒரு கொஞ்சம் சொற்ப நிலத்தில் இயற்கை வேளாண்மை செய்கிறதுக்கு இப்போ சில விஷயங்களெல்லாம் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு வந்து
இயற்கை விவசாயத்தை பற்றி பார்த்து என்னன்னு தெரிஞ்சதுக்கோசரம் பேசுங்க. வேலூருங்க ஐயா, அன்பரசன்.
சத்திரமலை வேலூருங்களா? சரி சரி
வேறு என்ன அடுத்தது ஆரம்பி.
சரிங்க, ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ இயற்கை விவசாயம் அப்புறம் இடுபொருளை பற்றி
நம்ம வந்து இப்போ வந்து இடுபொருளை வச்சு பார்த்துக்கலாங்க. நம்ம எந்த விவசாயம் பார்க்குறதாலும் செஞ்சாலும் அந்த மூலப்பொருள் நம்மக்கிட்ட இருக்கணுங்க. இப்போ நம்ம விவசாயத்துக்கு வரது இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடதோட ஊனலாம், வேலி ஓரமாக ஆடதோட, கிழுவை, நொச்சி, சுச்சி, இந்த மாதிரி நமக்கு அடிப்படையாக தேவையானது ஒரு 2-3 எருக்கங்கொத்து, கத்தாழை ஒரு 10-15 இடத்துல, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம வந்து இப்போ நம்ம இவ்வளோ தூரம் ரோட்டை தாண்டி போனோம் இல்லைங்களா, அவ்வளோ தூரம் நம்ம போக தேவையில்லை. அப்புறம் நம்ம இது வந்து நடவுக்கு ரொம்ப அற்புதமான கால சூழ்நிலை இந்த கிளைமேட்டு. இப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து ஒடிச்சு வைக்கக்கூடிய எல்லா வேலி பயிரும் இப்போ வருங்க. இதில் பருத்தி, மரப்பருத்தி போடலாம், நார்மலாக குப்பம் பருத்தி, இந்த மாதிரி பாரம்பரியமான ரக பருத்தி, கிழங்கு வகைகள், மல்லி, எள், இப்போ எல்லாமே இது போடக்கூடிய சமயம். நம்ம எந்த விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இப்போ ஐயா பாருங்கள், இப்போ நாற்று விட்டு எப்படி நடுறதுக்கு முன்னாடியே இப்போ வந்து நம்ம இடுபொருளை தயாரிக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பூச்சி விரட்டி ரெடி ஆச்சுன்னா ஒரு நட்டு ஒரு 10-15 நாளில் பூச்சி வர ஆரம்பிச்சா நீங்கள் என்ன தெளிக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து ஒரு அரை லிட்டர் கோமியத்தை எடுத்து ஒரு 10 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம தெளிச்சுட்டே வந்தோம்னா உங்களுக்கு எந்த வகையான இது வந்து ரொம்ப அதான் இதில் வந்து ஒரு அற்புதமானது. நம்ம இந்த பூச்சி விரட்டியில் வந்து என்ன முக்கியமாக நம்ம செய்யணும்னா, உங்களுக்கு நிறையா தலைகள் கிடைக்கல, எனக்கு இந்த தலை கிடைக்கல அந்த தலை கிடைக்கலன்னா நீங்கள் நுகர்ந்தால் வாசனை வரணும். அதில் வந்து 2 வகையான,
மோந்து பார்த்தா வாசம் வரணும்.
ஆமாம், மூந்து பார்த்தா வாசம் வரணும். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து குப்பைமேனிலாம் வந்து அந்த கசக்கணும் போது குப்பைமேனி, துளசி, நொச்சி, ஆலத்தோடை, அந்த மாதிரி இதில் எல்லாமே வரும்.
குப்பைமேனி, துளசி, துத்தி, ஆடாதொடை, நொச்சி,
அதாவது ஆமாம், இந்த துளசியை வந்து இதில் வந்து வாசம் வர்றதுல அதிகமாக வாசனை வர்றதை வந்து துளசி தான் நம்மளால் நுகர முடியும்.
இதெல்லாம் வாசம் வரக்கூடியதுங்க. இந்த இப்போ போட்டோம் இல்லைங்களா?
புங்கன் கூட பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கசக்கணும்னா ஒரு மாதிரி நாற்றம் அடிக்கும். நம்ம பூச்சி விரட்டியில் தயாரிக்கிறதுல வந்து அதிகமாக புங்க இலையை நம்ம பயன்படுத்தணுங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா.